சந்திர கிரகணம் என்றால் என்ன? அப்பான்றது சூரியன், அம்மான்றது சந்திரன். அது சாமியா? அதனுடைய உள் உணர்வு என்ன? இரவு பகலாக மாற்றி காட்டுகின்ற இந்த சந்திரனுக்கும் இடையில் நடப்பது என்ன? அதை ராகு கேதுன்னு சொல்லுவாங்க. சரி, அது வானத்தில் நடக்குது, எனக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? வணக்கம். உலகெங்கும் வாழும் அறிவின் அற்புதங்களே, உன்னதமான மனிதர்களே, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதில் கூன் குருடு செவிடு பேடின்று பிறத்தல் அரிது என்று ஔவையார் நமக்கு அற்புதமான ஒரு பாடலாக கொடுத்தாங்க. அவங்க எதற்காக கொடுத்தாங்க? இந்த கூன் குருடு செவிடு என்பதை ஏன் கொடுத்தாங்க? அதோடைய நுட்பம் என்ன? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எது குறுக்கிடுகிறது? ஒரு மனிதனை எது வளர்க்கிறது? என்ற பல கேள்விகளை கொண்ட உங்களுக்கு சந்திர கிரகணம் என்றால் என்ன? அது சாமியா இல்லை அசாமியா? அது மனிதனுக்கு எப்படி பயன்படுகிறது? அதனுடைய உள் உணர்வு என்ன? அதனுடைய நுட்பம் என்ன? அதனுடைய தாத்பரியம் என்ன என்ற பல நெஞ்சங்களுக்குள் இருக்கின்ற ஒரு கேள்விகளுக்கு இந்த உணர்வுகளை தெளிவுபடுத்துகின்ற இந்த நேரத்தில் தந்த இந்த பிரபஞ்சத்தையும் உங்களையும் வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். கிரகணம் என்பது நம்ம தொண்டு தொட்டு அந்த அறிவியல் உண்மையாக பார்க்குறோம். அறிவியல் உண்மை என்ன? பிறர் சொன்னது சரியாக தப்பான்னு எதிர்பார்க்கறது தான். ஆனால் அதை உணர்ந்தீங்களா, அதை உணர்றீங்களான்னு பார்க்கறது தான் இந்த சயின்ஸோட வேலை. வானமண்டலத்துக்கும் பூமியில் வசிக்கின்ற நமக்கும் நம்மை இரவு பகலாக மாற்றி காட்டுகின்ற இந்த சந்திரனுக்கும் இடையில் நடப்பது என்ன? அதே நாங்கள் ஜாதகத்தில் என்னன்னு சொல்லுங்குவீங்க அன்னு கேட்பாங்க. அப்பான்றது சூரியன், அம்மான்றது சந்திரன். அப்பாவும் அம்மாவும் சேர்ந்தா அமாவாசை. அப்பாவும் அம்மாவும் கோச்சிக்கிட்டு மாமியார் வீட்டில் அம்மாவும் தகப்பனார் தனியாகவும் இருந்து நடுவில் நின்று நம்ம முழிச்சிக்கிட்டு இருந்தால் அது பௌர்ணமி.
பௌர்ணமின்னா அம்மா ஒரு பக்கம், அப்பா ஒரு பக்கம். இப்போ ரெண்டுக்கு நடுவில் என்னையா நடக்குது? ஒரு சூட்சமும் நடக்குது. அந்த சூட்சமம் என்னன்னா, ஒரு நிழல் வருது. அந்த நிழல் எங்கேருந்து வருது, ஏன் வருது, எப்படி வருது அன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சந்திரனுக்கும் இந்த சூரியனுக்கும் நடுவில் ஒன்று ஒரு கோடு மாதிரி வருகின்ற, அதை ராகு கேதுன்னு சொல்லுவாங்க. ஒரு அஞ்சரை டிகிரியில் அதனுடைய தோற்றமானது இருக்குது. பூமியின் மையம் மையவட்டு பாதையில் அது குறுக்கிடுது. அந்த புள்ளியை வந்து ராகு கேதுன்னு சொல்லுவாங்க. அது ஒன்றும் இல்லை, வெளிச்சம் கேது, இருள் ராகு. எப்படிப்பட்ட இருள்? கொஞ்ச நேரம் வந்தபடி வந்துட்டு போயிடும். ஒரு முழு நிலவையும் அது மறைச்சிட்டு போகும். அது எப்படி நிலவை மறைச்சிட்டு போகுது? அது சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என்ற ரெண்டு விதமாக சூரிய பூமி சூரியனை மறைத்தால் சூரிய கிரகணம், பூமி சந்திரனை மறைத்தால் சந்திர கிரகணம். சரி, அது வானத்தில் நடக்குது, எனக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அப்படி ஒரு கேள்வி நமக்குள்ளே வரும். ஐயா, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதன் தன்னோட வாழ்க்கையில் இன்ன சுகதுக்கங்களை அனுபவித்து ஒரு குழந்தையை ஈன்றெடுத்து அந்த குழந்தைக்கு ஒரு ஒழுக்கத்தையும் ஒரு நல்ல பாதையும் எடுத்து கொடுக்கும் பொழுது அந்த வார்த்தையை அந்த குழந்தை மதிப்பதும் மதிக்காததும் இந்த சந்திர கிரகணத்தை வைத்து தான் ஜோதிடத்தில் நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். ஒரு சூரியனுக்கு அந்த கிரகணமானது ராகுவால் வந்தால் அந்த தகப்பனை கொன்றுவிடும். கேதுவால் வந்தால் தகப்பன் சொல்லுக்கு மரியாதை கெடுத்துவிடும். அந்த குழந்தை எந்த ஜாதகத்தில் பார்க்குறோமோ அந்த குழந்தையோடைய ஜாதகத்தில் இந்த குழந்தை தகப்பனை மதிக்காதுப்பா, இந்த குழந்தைய விலக்கி வைங்கப்பா, தூரத்தில் ஹாஸ்டலில் கொண்டு போய் விடுங்கப்பா, அப்படி நாங்கள் பிரித்து பார்ப்போம். அந்த ராகு திசையோ இந்த செவ்வாய் திசை, அது மாதிரி ஒரு நுட்பமான விஷயங்களை நம்ம முன்னோர்கள் சித்தர் பெருமக்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதை வழி வழியாக கண்டிருக்காங்க. ஆயிரம் பேர் கண்டாலும் அவரவருடைய அனுபவம்தான் அவருடைய நேயர்களை திருப்திப்படுத்தும். நான் கூறுகிறேன் என்றால் நான் கூறவில்லை, உங்களுடைய தேடுதலை நானும் தேடுகிறேன். தேடுகின்ற தேடுதலை உங்களுக்கு நான் கூறும்போது உங்களுக்கு சரின்னு பட்டா அதுதான் உங்களுடைய தெளிவு. நான் தேடியது சரியாக இருந்தால் நீங்கள் தேடுவதும் சரியாக இருந்தால் சரியாக இருக்கும். அதில் நான் குறையாக இருந்தால் கூட அந்த கிரகணம் என்னையும் தாக்கும். அதில் நீங்கள் குறையாக இருந்தாலும் அது உங்களை தாக்கும். உங்களை தாக்குவதை நான் புரிந்து கொண்டு உங்களுக்கு தெளிவுபடுத்த முடியும். காரணம், சூரியன் சூரியனுக்கு வரக்கூடிய பூமியின் நிழலோட்டம், அது கிரகணம். சந்திரன் சந்திரன் என்ன செய்யுது? அந்த இருளை, பூமியின் இருளை அந்த சந்திரனை மறைக்குது இந்த பூமி. அப்போ மறைக்கும்போது சந்திர கிரகணம். இந்த இரு கிரகணத்தின் போதும் பூமியின் ஈர்ப்பு விசை ஒரே நேர்கோட்டில் வந்து நின்று அது விலகி போகிற வரையும் அந்த நொடிப்பொழுதோ இல்லை நிமிடங்களோ, அது சில தேசங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எல்லா தேசங்கள்லையும் ஒரே மாதிரி கிடைக்காது. ஒரு குடும்பத்தில் தான் சண்டை சச்சரவுகள் நடக்கும், எல்லா குடும்பம் உலகமே குடும்பத்தில். அது இயற்கையின் சீற்றம், இயற்கையின் மாற்றம். அது வந்து ஆழ்நிலை உள்ள போகிறது. ஒரு மனிதன் தன்னுடைய எண்ணத்தை தெளிவுற தெய்வத்தின் அனுகிரகம். எதுடா தெய்வம் என்றால் அறம், பொருள், இன்பம், மோட்சம். இந்த நாலு விதமான தன்மை வாய்ந்த ஒரு மனிதன். நான் தர்மத்தோடு வாழ்வேன்ப்பா, யாரும் என்னை எதுவும் சொல்லக்கூடாது, நான் யாருக்கும் எதுவும் சொல்ல மாட்டேன். நான் உழைப்பேன், பொருளை ஈட்டுவேன், என் இஷ்டத்துக்கு அதை அனுபவிப்பேன். அதை யாருக்கும் கொண்டு நான் நினச்சா கொடுப்பேன், இல்லாட்டா கொடுக்க மாட்டேன். நான் இன்பத்தை அனுபவிப்பேன். நான் இன்பத்தை அனுபவிக்க பிறந்த இந்த தர்மத்தை செஞ்சு அந்த பொருளை ஈட்டி அந்த பொருளை தர்மத்தின் வழியில் செலவு போடும்போது அதில் எனக்கு ஒரு இன்பம் கிடைக்கிது. அந்த இன்பத்தை நான் அடைவேன். அடுத்தது இதன் மூலமாக என்னுடைய உச்சநிலை எது என்றால், என்னோடய வாழ்க்கையின் பிறப்பின் ரகசியத்தில் எனக்காக பிறப்பு முதல் இறப்பு வரை என்னை சுகமாக வைத்திருக்கல, அந்த சுகமான வாழ்க்கைக்கு தான். அப்போது அனுபவிக்கிறதெல்லாம் பூமிக்கு வந்து அனுபவிச்சிட்டேன், நான் மோட்சம் மோட்ச பதவி அடைய வேண்டும் என்று சொல்லுவாங்க. அதுக்கு என்னென்ன விஷயங்க இருக்குது பாருங்கள். அறம் செய்ய வேண்டுமானால் தீயை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். பொருளை தேட வேண்டுமானால் சிறப்பாக உழைக்க வேண்டும். இன்பத்தை தேட வேண்டுமானால் உறவுகளை மதிக்க வேண்டும். இந்த மூணை நீ சரிவாக செஞ்சிட்டீன்னா நூற்றுக்கு நூறு உனக்கு ரிசல்ட் கிடைக்கிறது தான் மோட்சம். இந்த பூமியில் வந்து இதை நீ அடைந்தாயா அடையலையா, ஏன் அடைந்தாய் ஏன் அடையலை, எல்லாம் உங்கள் ஜாதக கட்டத்துக்குள்ளேயே இருக்குது. அப்போது இந்த ஜாதக கட்டத்தில் இருக்கிற உன்னை பார்த்து சூரியனும் கேதுவும் இருக்குது, இவருடைய தகப்பனாருக்கு இந்த பிள்ளைக்கு ஆகாது, கேது திசை நடக்குது, இல்லை சூரிய திசை நடக்குது. ஏன்னா அந்த திசையை வச்சு இந்த குழந்தை இந்த குழந்தைக்கு இப்படி ஆச்சா, இல்லை இத்தனை வயசில் ஆச்சா, இந்தந்த வயசில் எந்த திசையில் அந்த வயசில் அந்த சூரியனும் அந்த கிரகண அமைப்பும் வருதோ அப்போது அந்த குழந்தை எப்படியெல்லாம் படும். அப்போ அதுக்கு ரெமடி என்ன? ஹாஸ்டலில் விடு. சில பேர் என்னன்னாக்கா தத்து கொடுத்துருவாங்க.
அதுக்குள்ளே ரெமடி அது. இப்போ ராகு திசை நடக்குதா, கண்டிப்பாக வீட்டில் வைக்காத, கொண்டு போய் ஹாஸ்டலில் விட்டுரு. ஹாஸ்டலுக்கு போனால் அங்கே ஒரு சுற்றிரும் ஒரு காம்பவுண்டுக்குள்ளே உன்ன மாதிரி பத்து பேர் இருப்பாங்க. அதெல்லாம் போட்டு அடைச்சி வச்சுருப்பாங்க. அதில் எது கிரகணத்துலேயே பயங்கரமானதோ அந்த ஹாஸ்டல்லே ஏறி குதிச்சு வந்துடும், அடங்காது. ஏன்னு கேட்டால் அது கிரகணத்தில் கரெக்டாக அந்த பர்டிகுலர் ஆங்கிளில் பிறந்ததாக இருக்கும். பாருங்கள், வானத்தில் நடக்கிற சம்பவம் மனிதனுடைய உள்ளத்தில் உணர்வுகளில் அது எப்படி இணையுதுன்னு பாருங்கள். பக்காவாக இருக்கும். மரத்தில் ஏற முடியாதுன்னா ஏறும், குதிக்க முடியாதுன்னா குதிக்கும், விழும். அந்த நேரத்தில் அதுக்கு எதுவும் ஆகாது. ஆனால் நம்மளை பக்கு பக்குன்னும். அது மாதிரி இந்த ராகும் கேதும் நிழல் கிரகங்களாக நம்ம பூமியில் விழும் பொழுது நமக்கு இந்த கிரகணம், இவங்க என்ன சொல்கிறாங்க, தோஷம்ன்றாங்க. அந்த தோஷம் என்ற வார்த்தைக்கு நம்ம ஒன்று செய்யலாம், புரிஞ்சுக்கலாம். நான் அதை சரியாக உணரவில்லை, என் மீது ஏதோ இருள் மறைத்துள்ளது, அந்த இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு எப்படி வரணும் அனும்போது கண்டிப்பாக யாருக்கும் இந்த ஒன்பது ஏழு கிரகத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இந்த ஏழு கிரகத்தில் ராகு கேதுகள் சம்பந்தப்பட்டால் உங்கள் ஜாதகத்தை அவசியம் பாருங்கள். அது தனித்திருந்தால் அதுக்கு தனிப்பட்ட ஸ்பெஷல் தன்மையை நீங்கள் ஜா கேட்டிங்கன்னா அழகாக சொல்லி தருவாங்க. ஏன்னு கேட்டால் அவ்வளோ சக்தி வாய்ந்தவ இவளை இந்த மாதிரி இடத்துல போய் ஒரு ஆராய்ச்சி கூடத்தில் கொண்டு போய் ஒரு உலக வாழ்வியலில் சிறப்பான அம்சத்தில் வருவா, இந்த தேசத்தில் சிறப்பாக இருப்பா, இல்லறத்துக்கு சிறப்பாக இருக்காது. இது வாழ்வியலில் பல கோடி ஜனங்களுக்கு பயனுள்ள பொண்ணு, பயனுள்ள ஆணை அங்கே பிரிப்புனாங்க. ஆனால் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் அப்பொழுது இவன் எடுத்து வந்த அந்த பிறவி குணம், அவனுடைய ஆத்ம சக்தி, அதை என்ன ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் சூரியனும் அப்படியே சுழண்டு வரும் பூமியை. ஒரு டிகிரி தான் சூரியன் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த பூமியை சொல்கிறதுனால இருபத்தி நாலு மணி நேரம். அப்போது இந்த சூரியன் கதிர் எங்கே அந்த சு சுழலும் போது இந்த பூமியானது எந்த பகுதியில் வருகிறதோ அந்த மையப்புள்ளியை தான் நாங்கள் வந்து அந்த ஆத்மகாரகன் உணர்ந்த புள்ளின்னு சொல்கிறோம். அந்த புள்ளிக்கு முன்னவோ பின்னவோ எதிராகவோ இருந்தால் அங்கே கிரகணம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவோம். அப்போ எது சொன்னாலும் கேட்காது. இது எப்படி தாங்க கேட்கறது? கேட்காது. அது எடுத்து வந்த வரம். ஆனால் இது எதையோ செய்யறதுக்காக பிறந்திருக்கு, அதை கொண்டு போய் அது மாதிரி கொண்டு வருங்க. ஒரு இனம் ஒரு குணம் ஒரே சார்ந்து வளர்கிறோம். ஆனால் வேறொரு இனத்தில் வேறொரு குணத்தில் அவங்க திருமணத்தை செய்கிறாங்க. அப்படி செய்ய போகிறாங்கன்னா அந்த செய்ய போகிறவங்களுக்கு என்ன நடக்கும், அது எப்படி நடக்குன்னா, அப்போ நாங்கள் ஜாதகத்தை பார்க்கும்பொழுது இந்த குழந்தை நம் குடும்பத்தை சேர்ந்த தாயை சார்ந்தோ தந்தையை சார்ந்தோ திருமணம் செய்யாது.
அது கிரகணம் பட்டிருக்கு, இது நாடை விட்டு நாடு வெளியே செல்லலாம், இது வந்து வேறு ஒரு இடத்துல திருமணத்தை நடக்கும், அதுக்காக உங்களுக்குள்ள வாக்குவாதம் பண்ணிக்காதீங்க. என் பொண்ணை உனக்கு தான் கொடுக்கணும், உன் பொண்ணு எனக்கு தான் கொடுக்கணும், இந்த செயினை நீ போட்டுக்க. இந்த பிறக்கும் போதெல்லாம் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்கெல்லாம் இப்படி பேசிவிடுவாங்க. கடைசியில் பார்த்தா அது பருவத்துக்கு வர்ற நேரத்தில் அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லாத அடிச்சிட்டு போயிடும். அப்போது அதுக்கு முறைச்சிக்கிட்டு அதுக்கு கோச்சிக்கிட்டு என் சொத்தை பிரித்து கொடுன்னுவாங்க. ஆனால் ஒரு கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு இந்த ராகு கேதுகளுடைய வேலை நடக்கும், இந்த கிரகணத்தின் வேலை நடக்கும். ஆகையினால் இந்த புள்ளிகளை பூமியில் சூரியனாலும் சந்திரனாலும் வருகின்ற போது இந்த கிரகண தோஷம் என்பதை உணரும் தன்மை அற்ற நிலை. அந்த மனிதனுக்கு உணர்த்தவும் முடியாது, உணரவும் முடியாது. ஆனால் அவன் புதுவிதமான ஒரு புதிய கண்டுபிடிப்பும் புதிய முயற்சியில் வெற்றியும் அடைவான். அவனை கட்டுக்கடங்காது. பெரிய பெரிய சாதனை செய்கிறான், படிக்கவே மாட்டான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்லாம் விளையாடுற ஒரு நான் இது வந்ததில்ல, அதெல்லாம் ஆதி காலத்தில் கிரிக்கெட் என்பது என்ன? கிராமத்தில் போய் பாருங்கள், நல்ல வெயில் காலத்தில் ஒரு குச்சி ஒன்று கவ குச்சின்னு வச்சுக்குவாங்க. அங்கேருந்து என்னன்னாக்க அடிப்பாங்க. இல்லைன்னா ஒரு இதுலேருந்து எடுத்துகிட்டு போய் அங்கே தொடுவாங்க, அங்கேருந்து இங்கே வருவாங்க. இந்த தொடுறதுக்குள்ளே அவன் தனியாக போனான்னா தொட்டு போடுவாங்க, தொட்டுட்டாங்கன்னா அவுட்டுன்னுவாங்க. இது மாதிரி கிராமத்தில் விளையாண்ட விளையாட்டை இன்றைக்கி வந்து கிரிக்கெட், கபடி, இப்படி அதற்காக மக்களுடைய நீ விளையாடுறா, நீ உடம்பை வச்சுக்கடா, நீ வளர்ந்து வாடான்னு சொன்னால் உக்காந்து டிவி முன்னாடி கையை தட்டுறதும் கத்துறதும் சிரிக்கிறதும் ஒருவரோட கதை பேசுவதும் இதெல்லாம் கிரகண தோஷம் பெற்றவர்கள், கிரகண அறியாமை உடையவர்கள். கிரகணத்துக்கு உள்ளவங்க ஆடிக்கிட்டு இருப்பாங்க. இந்த கிரகணத்தோட நுட்பங்க நல்ல சுப்பீரியர் குவாலிட்டியாக ஒரு க சாதனை செய்கிறான்னா அவனுக்கு இந்த கிரகணம் வேலை செய்யுது. ஒருவனை சுத்தமாக வேடிக்கை பார்க்க மாத்திரம் வைக்கிறதுனா அதே கிரகணம் வேலை செய்யுது. அது யாரை வேலை செய்யுது? அப்பாவின் மூலமாகவா இல்லை தாயின் மூலமாக? இந்த சந்திர கிரகணம் என்பது சந்திரனை தொட்டு வருவதால் இதை சந்திர கிரகணம்னு சொல்கிறோம், தாயின் மூலமாக. அதை பார்த்தோன்னே இந்த தாய் இந்த குழந்தையை ஈன்றெடுக்கும் போது ஈஸி டெலிவரி இல்லை, இந்த தாய்க்கு இந்த குழந்தை கட்டுப்படாது, இந்த தாயோட உணர்வை புரிந்து கொள்ளாது, தன்னுடைய க தன்னுடைய சொல்லும் செயலும் அது என்ன நினைக்குதோ அப்படி தான் போகும். இப்படி பல எண்ணற்ற பிரச்சனைகளை இந்த கிரகணம் தான் காட்டும். அந்த நேரத்தில் நம்ம கூட சில பேர் பழக்கத்தில் வச்சுருக்காங்க, இன்றைக்கி கிரகணம், யாரும் தூங்காத, அசைவம் சாப்பிடாத, எந்த சாப்பாடுமே சாப்பிடாத, ஒரு தர்ப்ப பிள்ளை மாத்திரம் அதில் போட்டுடுது.
அந்த தர்ப்பப்புல்லை போட்டுட்டான்னா உனக்கு இது கிடையாது. பொதுவாகவே என்ன தெரியுமாங்க, அதை போடுவதும் அதை எடுப்பதற்கு ஒரு காலம், அந்த கிரகணம் முடிகிற வரையும் வச்சுருப்போம். அது வரையும் டே அதெல்லாம் நம்ம படைச்சிட்டு தாண்டா சாப்பிடணும், அதனால் அதை எடுத்துகிட்டு தாண்டா சாப்பிட்ணுன்னு ஒரு மனிதனை கட்டு போட்டு வச்சு காலையிலேருந்து அந்த கிரகணம் முடிகிற வரையும், இந்த குழந்தை பிறக்கிறவங்க வயிற்றுல குழந்தை இருக்குன்னு வச்சுங்க, அந்த அம்மாவை பாருங்கள் தூங்க விட மாட்டாங்க. இல்லாட்டினா அவங்கள தனிமைப்படுத்தி அமைதியாக வச்சுருப்பாங்க, யாரோட டிஸ்டர்ப் இருக்கக்கூடாதுன்னு. அந்த நேரத்தில் இவங்க காய்கறி கட் பண்ணாலும் அந்த குழந்தைக்கு பாதிப்பு வரும். ஏங்க கையில் வெட்டுறது காய்கறி, அது எப்படி குழந்தைக்கு பாதிப்பு வரும்? ஆமாம், அந்த வளர்ச்சிக்கு அங்கே இவங்க எண்ணத்தின் மூலமாக அந்த குழந்தையின் உடலை பாதிக்கும். ஒரு மனிதனுடைய சொல், எழுந்திரினா எழுந்திரிப்பான், உட்காருனா உட்காருவான், நடனா நடப்பான். இந்த காரியத்தை செய்கின்ற சொல்லை புரிந்து கொள்ளும் தன்மை வாய்ந்த இந்த மனிதனை எப்படி இந்த கிரகணம் இயக்குகிறது என்பதை இன்னும் பல தெளிவோடு உங்கள் முன் வந்து சிறப்பாக பேசுகின்ற அடுத்த நிலையை உணர்த்துவதற்கு இந்த பிரபஞ்சமும் நீங்களும் கொடுக்கின்ற ஒத்துழைப்பை நல்கி உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.